Green Touch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 3 ஏக்கர் 50 சென்ட் கிணறு பம்ப்செட் சர்வீஸோடு இருக்குது சார். தார் சாலையில் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள் சார். பக்கத்தில் நல்ல ஃபார்ம் லேண்ட் இருக்குது சார். நம்மளது வேர்க்கடலை போட்டிருக்காங்க. அந்த வண்டி நிற்கிது பாருங்கள். அது ரோடு. அண்ணன் மாடு மேய்க்கிறதா பாருங்கள். அது வரைக்கும் ரோடு. இந்த பைக்லேருந்து ஆனால் அந்த ஃபார்ம் லேண்ட் வரைக்கும் நமக்கு ரோடு சார். அப்படியே பாருங்கள் சார். பக்கத்தில் நல்லா ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்காங்க சார். நம்மளது விற்பனையினால் கொஞ்சம் வேர்க்கடலை மட்டும் பண்ணியிருக்காங்க. விவசாயத்துக்கு அப்படியே விட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ரெட் சாயில் மண் சார். மண்ணெலாம் நல்லா அருமையான மண். அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது சார். ஒரு ஆள் வாங்கி அப்படியே வாங்கி விவசாயம் பண்ணலாம் சார். இதெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டு சார். இதுதான் நம்ம லேண்டு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக தார் ரோடு இருக்குது சார். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.